بسم الله الرحمن الرحيم.
இறைவன் மிகப்பெரியவன். கூபா மஸ்ஜித் மதீனமா நகரத்தினுடைய மிக முக்கியமான ஒரு இடம். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சனிக்கிழமை தோறும் வந்து தொழுதிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாறு. கூபா மஸ்ஜிதினுடைய சிறப்புகள், அதனுடைய வரலாறு, அதன் சிறப்புகள் எத்தனையோ பயான்களில் நம்ம கேட்டிருக்கோம். சூரிய கதிர்களினுடைய இந்த வெளிச்சம், சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்துல மறைய போகுது அப்படிங்கிற இறைவனுடைய அத்தாட்சி சுபஹானல்லாஹ். சூரியன் அதனுடைய பாதையில் சுற்றி கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை சமீப காலத்திற்கு முன்னாடி தான் தெரியும். அதற்கென்று ஒரு சுற்றுப்பாதை உண்டு. சூரியன் தனக்குத்தானே சுற்றி கொண்டு தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் ஒன்றை சுற்றி கொண்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ். இதை யார் வட்டமிட்டு கொடுத்தது, திட்டமிட்டு கொடுத்தது? கூபா பள்ளிவாசலுக்குள்ள போகும்போதே பூனைகளுடைய வரவேற்பு அன்றைக்கு மிக அமர்க்களமா இருந்தது. இங்கிட்டும் அங்கிட்டுமாக நிறைய பூனைகள். சுபஹானல்லாஹ். இந்த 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 தேசத்தில் நாய்களை பார்த்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் செல்கிற இடங்களிலெல்லாம் பூனைகளை பார்க்கக்கூடிய அப்படிங்கிற விஷயம் நடந்தது. குழந்தைகள் அந்த பூனைகளோடு ரொம்ப செல்லமாய் விளையாடக்கூடிய அப்படிங்கிற விஷயங்களையும் எல்லா இடத்திலுமே பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனோ கூபா பள்ளிவாசலுக்கு தயாரான பொழுதிலிருந்தே மனம் மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. நபிகளாரினுடைய சுன்னத், அவங்களுடைய வழியை நாம் பின்பற்றுகிறோம், அது சுன்னத் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள். நபிகளார் தொழுத இடத்திற்கு நாமும் செல்கிறோம், தொழப்போகிறோம், சுன்னத் என்ற விஷயம். இந்த உலகத்துல கொசுவின் ரெக்கையை விட அற்பமான இந்த உலகம் நம்மை புரட்டி போடுகிற போது நபிகளாரினுடைய வழி மட்டும்தான் நம்மை தேற்றவும் ஆறுதல் படுத்தவும் நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு செலுத்தவும் உதவக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனி அதர் ஆப்ஷன்ஸ், எந்த விதமான வேறு வழிகளும் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய ஃபார்முலாவை கடந்த நாலு ஆண்டுகளாக நான் மிகப்பெரிய அளவில் உணர்ந்திருக்கிறேன். அதனால்தான் நபி வழி என்ற ஒன்றை இறுக பற்றி கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கடந்து போக ஆசைப்படுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தை ஒரு சாலையை கடப்பதை போல கடந்து வந்து விடுங்கள். ஒரு ரோடை கிராஸ் பண்ற மாதிரி கிராஸ் பண்ணி இந்த உலக வாழ்க்கையை கடந்து வந்து விடுங்கள். எல்லா விதமான துன்பங்களும் இங்கேயோட முடியுது, எல்லா விதமான கண்ணீரும் இங்கேயோட முடியுது, எல்லா விதமான நோவினைகளும் இங்கேயோட முடியுது. உங்களுக்கு மறுமை மிகச் சிறப்பானதாக இருக்கும். பற்றற்று கடந்து வந்துருங்க அப்படின்னு சொல்ற அந்த விஷயங்கள் மாஷா அல்லாஹ்.
ஒவ்வொரு இடத்துலையும் திண்ணை போல இருக்கக்கூடிய இந்த அமைப்பு, எங்க பார்த்தாலும் உட்காந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு வந்தாதான் என்ன அப்படின்னு கேட்காமல் கேட்கக்கூடிய திண்ணை அமைப்புகளை கடந்து தொழுகைக்காக உள்ள நுழைகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நான் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இந்த சேர் ஸ்டாண்டு தான். இந்த மாதிரியான சேர்களை முடியாதவங்க, முட்டி வலிக்கிறவங்க, ரொம்ப நேரம் உட்கார்ந்து தொழ முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த சேர் ஸ்டாண்ட் கருணையினுடைய வடிவமாக ஒவ்வொன்றையும் நம்ம செய்கிறாங்க. எல்லா பள்ளிவாசல்கள்லையும் இந்த ஒளி குவளைகள் என்னுடைய கவனத்தை ஈர்க்காமல் இருந்ததே இல்லை. மறுமையில் ஒளி நிறைந்த மேடைக்கு பிரயாசப்பட்டு நாம் வந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ்வுக்காக. இந்த ஒளி நிறைந்த இந்த பள்ளிவாசல்கள் ஒவ்வொரு இடத்திலும் அதனுடைய வடிவமைப்பு, அது எப்படி பொருத்தப்பட்டிருக்கிறது, எத்தனை விளக்குகள் இருக்கிறது அப்படிங்கிற அந்த விளக்குகளுடைய ஆராய்ச்சி எல்லா இடத்திலும் நடக்கும். அதே போல குரான், குரானை எப்படி வச்சிருக்காங்க, அதுக்கான ஸ்டாண்ட் ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்க, அதுக்கான வுட் ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த குரானை எவ்வளவு நேர்த்தியாக அடுக்கி வைத்திருக்கிறார்கள். வர்றவங்க எல்லாரும் கையில குரான் எடுத்துட்டு வருவாங்களான்னு தெரியாது. ஏதோ நடக்க முடியாமல் கைத்தடியை வைத்து கொண்டு அவங்களுக்கு பின்னாடி ரெண்டு பேர் நடந்து கொண்டு அவங்கள பாதுகாத்து, நாங்கள் உயிர் இருக்கும் கடைசி மூச்சு வரைக்கும் அல்லாஹ்வையும் ரசூலையும் குர்ஆனையும் அப்படிங்கிற இந்த மூன்று பெரிய விஷயங்களை உள்ளுக்குள்ள வச்சுட்டு அதன் மீது நம்பிக்கை கொண்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் ஸ்டாண்ட் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பெரிய ஆறுதலை தருகிறது என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மாஷா அல்லாஹ். இங்கே இந்த பகுதிகள் முழுக்க, மக்கா மதீனா முழுக்க இந்த டிசைன், இந்த டிசைன்ல என்ன இருக்கு அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணணும்னு கூட நான் நிறைய நினைச்சது உண்டு. மாஷா அல்லாஹ், இந்த ஒளி குழ குவளைகள் தான் எத்தனை எத்தனை ஆறுதலை தருவது. இருள் நிறைந்த இந்த வாழ்க்கை வெளிச்சமாக மாறிடாதா? இந்த கோல்டன் லைட்ஸ் கொடுக்கிற பிரகாசமான இந்த வெளிச்சத்தை போல நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பிரகாசம் நிறைந்த ஒன்றாக மாறிவிடாதா என்ற ஏக்கத்தை, என்ற பரிதவிப்பை இந்த விளக்குகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொடி நொடியும் தவிர்க்க முடியறதில்லை. மாஷா அல்லாஹ், இந்த தரை ஒவ்வொன்றிலும் கால் எடுத்து வச்சு, இந்த கல் ஒவ்வொன்றிலும் கால் வச்சு போகும்போது அவ்வளவு குளிர்ச்சி. சுபஹானல்லாஹ். காலணிகளை இங்கே வச்சுட்டு கீழே அந்த வெயில்ல நடக்கும்போது சூடு காலுக்கு தெரியறதில்ல. இந்த கல்லினுடைய வகை அப்படி அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவ்வளவு குளிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதுவும் பனி ஆரம்பிச்சிருந்த காரணத்தினால அவ்வளவு சிலு சிலு சிலுன்னு இந்த தரைகள். இந்த காலணிகளை பிரத்யேகமாக வைப்பதற்காக இவர்கள் செய்து வைத்திருக்கிற ஏற்பாடுகள் இது போல பல இடங்கள் பிள்ளைகள் அங்கனேயே உட்கார்ந்து விளையாடுற அளவுக்கு தூய்மையாகவும் பராமரித்து வைக்கிறார்கள் அப்படிங்கிறதான் ஆச்சரியம். வலது இடதுன்னு ரெண்டு பக்கமும் அங்கங்கே இந்த வுட் ஒர்க்கில் ஒரு காலணிகள் அப்படின்னாலே ஒரு விதமான குப்பையாக தான் கிடக்கும், அசுத்தமாக தான் கிடக்குங்கிறத வந்து மாற்றி எல்லா இடத்திலும் கையில் தூய்மைப்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்துக்கொண்டு தூய்மை பணியாளர்கள் இங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் அவங்களுடைய பணிகள். மாஷா அல்லாஹ் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அஞ்சு அஞ்சு ரியாலாக மாற்றி வச்சு அவங்க கையில் ஒப்படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இங்கேயும் அந்த பணிகளை செஞ்சோம். மாஷா அல்லாஹ். படிக்கட்டுகள், கீழே நடந்து வந்த தரைகள், சுற்றுப்பகுதி அத்தனையும் குபா மஸ்ஜித்ல அவ்வளவு தூய்மையாக பேணி பராமரித்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத பார்த்து கொண்டே இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். முடியாம மெதுவா கால்வலியோட ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கிற மூதாட்டிகள் நமக்கு பெரிய படிப்பினையை சொல்லித் தர்றாங்க. சில சமயம் நீங்க தொழுகிறதுக்கு சோம்பேறித்தனப்படுறீங்களே, அல்லாஹ்வின் பாதையில் நடக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படுறீங்களே, படி ஏற முடியாது, இறங்க முடியாது என்ற நிலைமையிலும் அல்லாஹை தேடி அல்லாஹை தேடி அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மூதாட்டிகள் பல இடங்கள்ல, குறிப்பாக ஹிரா குகையில ஏறும்போதும் சரி, இந்த மாதிரியான பள்ளிவாசல்களுக்கு போகும்போது வரும்போதும் படிக்கட்டுகள்ல ஏறி இறங்க முடியாம அவங்க கைத்தடியை வைத்து கொண்டு இதையெல்லாம் நமக்கு படார்னு ரெண்டு அடி அடிச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும்.
ஆ இருக்கு. ரெண்டு பேர் இருக்காங்களா? ஆஃபீஸா அதை எப்படி எப்படியே ஃபாலோ பண்ணு.
அல்ஹம்துலில்லாஹ் அங்கிருந்து தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம அஞ்சு அஞ்சு ரியாலா மாற்றி வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கொடுக்க முயற்சி செய்யறது நம்முடைய சகோதரிகள் கொடுத்த இன்ஸ்பிரேஷன்ஸ் தான் அந்த ஐடியா கூட. அதை தொடர்ந்து இந்த பயணம் முழுக்க நாம் செய்யறதுக்கு இறைவன் அருளை செய்தான் அப்படிங்கிறதுல தான் அல்லாஹ்வுக்கு நிறைய நிறைய நன்றி செலுத்துகிறோம்.
எங்க அம்மா கொடுத்துட்டு வர்றாங்களா?
இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்னு நியத்து வைக்கிறோம்.
கொடுத்துட்டு போயிட்டாங்களோ?
நிச்சயமாக இறைவன் பாதுகாப்பான்.
ஆ
அவனுடைய கஜானா மிகப்பெரியது. அவங்க எல்லாருக்கும் நிறைய துவா செய்து கொண்டு தான் அவங்க கையில் அதை ஒப்படைக்கிறோம். யா அல்லாஹ், இவர்களெல்லாம் மகத்தான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களுடைய உள்ளத்தை விசாலப்படுத்தி இவங்க பாவங்களை மன்னித்து உங்களுக்கு மேலான சொர்க்கத்தை நீ கொடுக்கிறது, பெறக்கூடிய இவர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக நீ மாற்றி கொடு அப்படின்னு நினச்சி தான் நம்ம போகிறோம்.
ரொட்டிகள்.
அங்கே போனால் ஒரு பெரிய பை, ஒரு பெரிய பை நிறைய ரொட்டிகளை வைத்து கொண்டு கொடுத்து கொண்டாங்க ஒரு அம்மா. அடுத்து ஒரு பெரிய அட்டை பெட்டி, அட்டை பெட்டியில் வந்து ஒரு மூணு நாலு பிஸ்கட், பேரிச்சம்பழ பிஸ்கட், அவ்வளோ குவாலிட்டியான பிஸ்கட்ஸ் எல்லாருக்கும் அப்படியே வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டு மாஷா அல்லாஹ், ஒரு தண்ணி பாட்டில், ஒரு பெரிய ரொட்டி, அந்த ரொட்டியை தயிரில் தொட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு அந்த ஊர் வழக்கத்தில் சொன்னாங்க. பிறகு அந்த பேரிச்சம்பழ பிஸ்கட்ஸ் மூணு. இங்கே வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்கட் சாப்பிட்டு அல்லது ரெண்டு பிஸ்கட் பேரிச்சம்பழ பிஸ்கட், அது ஒரு பிரெட்டு பன்னு சார்ந்த ஒரு பிஸ்கட், அதை சாப்பிட்டுட்டு தண்ணி அவங்க கொடுக்குற தண்ணியை குடித்தாலே அல்ஹம்துலில்லாஹ் மோர் தென் எனஃப் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ரொட்டிகளை எடுத்து வச்சு இந்த ஒரு ரொட்டி, இந்த கோதுமை ரொட்டியே பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அது வரிக்கும் இல்லை, ரொட்டியும் இல்லை, பன்னும் இல்லை, இந்த மூன்றுக்கும் இடைப்பட்ட ஒரு த தகவல்ல இருந்துச்சு. மாஷா அல்லாஹ்.
என்னங்க இவ்வளோ பெருசா இருக்கு?
அது பிறகு அந்த ரொட்டியை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது.
என்னது கோதுமையா மைதாவா?
அதனுடைய சுவையும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. ரொம்ப திகட்டலை, ரொம்ப இனிப்பும் இல்லை.
வித்தியாசமா இருக்கு. இங்க பாருங்க டீ கேன்.
அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பிறகு அது அதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்டுக்கொண்டே அப்படியே கடந்து வந்தோம்.
ம்
பள்ளிவாசலுக்குள்ளே வந்து நம்ம தொழுது சுஜூதில் இருந்து ஆறுதல் அடையக்கூடிய இந்த பொழுதுகளை வேறு எந்த பொழுது தந்துட முடியும்?
இது பேரிச்சம்பழம். ம்
அதுலேயும் வரக்கூடிய எல்லாருக்கும் பசியாற்றக்கூடிய பணிகளை நம்ம பார்க்கும்போது சுபஹானல்லாஹ், ஒரு பக்கம் தொழுகை, ஒரு பக்கம் பசியாற்றக்கூடிய பணி, இதுதான் இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறத தான் இங்கேருந்து நான் கற்றுக்கொண்டு போகிறேன்.
ஒருத்தவங்க டீ can கொண்டுட்டு போய்கிட்டு இருந்தாங்க.
கற்றுக்கொண்டு இருக்கிற விஷயத்தை வலிமையாக உணர்கிறேன். இந்த வெளிச்சமும் யாருமே இல்லாத இந்த திட்டும் எனக்கு ஏதோ பெரிய கதைகளை சொல்லி கொடுத்துச்சு, ஏதோ சில செய்திகளை சொல்லி கொடுத்து கொஞ்சம் நேரம் இங்கே உட்காந்து இளைப்பாறிட்டு போனால் தான் என்ன அப்படிங்கிற நுழையும் போது திண்ணை கொடுத்த கேள்வியை வெளியேறுகிற போது அந்த திட்டு எனக்குள்ளே ஏற்படுத்திச்சு.
ஆ, எங்க அபிசா
ஆனால் எங்கேயுமே இங்கே உட்காந்து நம்ம இளைப்பாறக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை, அதனால் கடந்து வந்துட்டோம். மாஷா அல்லாஹ், துப்புரவு பணியாளர்களுக்கான பணிகளை நாம் தொடர்ந்து செய்வதற்கு நம் இறைவனிடத்தில் கையேந்துறோம்.
ஒட்டதான் பேக் போறப்ப போட்டுக்கோங்க.
நிச்சயமாக நம்மால் முடிந்தவற்றை அவர்களுக்காக செய்து கொண்டு கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்த இடங்கள் எல்லாம் இவ்வளவு மன நிறைவையும் இவ்வளவு நிம்மதியையும் ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அந்த இடங்களோட தூய்மை.
எவ்வளவு இங்க பாருங்க. ஏ அப்பா, நம்ம கைக்கு எவ்வளவு வந்திருக்கு.
இந்த இடங்கள்லாம் குப்பையாக இருந்தால் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு.
இன்ஷா அல்லாஹ்.
நான் வருகிற போது இந்த மைதானம் முழுக்க புறாக்கள் இருந்துச்சு, அவ்வளவு புறாக்கள் இருந்துச்சு மாஷா அல்லாஹ். இந்த அந்தி நெருங்கக்கூடிய இந்த பொழுதுல இங்கே வந்து தொழுது இறைவனத்துல நம்மளோட துவாக்களை எல்லாம் ஒப்படைச்சு அல்லாஹ்வின் பாதையில் அடியெடுத்து வைக்கிற ஒவ்வொரு நடைக்கும் இறைவன் கூலி தருவான், தந்து விடுவான், தந்திருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை.
ம்.
இங்கேருந்து ஏழு வானத்துக்கு எப்படி பறக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு இந்த ஆகாய விமானம் கூட ஒரு விதத்துல பதில் சொல்லுது. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி வானத்துல ஒரு ஆகாய விமானம்னு ஒண்ணு பறக்கும், அதுல மனிதர்கள் பறந்து போவார்கள்னு சொன்னா யாரும் நம்பி இருக்க மாட்டார்கள் இல்லையா? அதில் அந்த இடத்துல பார்த்தது நிறைய நொச்சி இலை செடிகள், நம்ம ஊர் செடி நொச்சி இலை செடி, இந்த ஆவி பிடிக்கிறதுக்கெல்லாம் போடுவாங்க அந்த இலையும் சேர்த்து. இந்த நொச்சி இலை செடிகள் நிறைய இருந்தது இந்த கூபா மஸ்ஜித் வளாகத்துல. சுபஹானல்லாஹ், இறைவன் ஒவ்வொரு செடியையும் ஒவ்வொரு கொடியையும் ஒவ்வொரு இலையையும் சும்மா படைக்கல அப்படின்னு சொல்ற அளவுக்கு உயர்ந்து நிற்கிற மினார்கள் அல்லாஹ்வின் புகழை பாடிக்கொண்டே இருக்கின்றன.